டே என்பது எல்லோரையும் ஞாபகப்படுத்தி, எல்லோருக்கும் மரியாதை செலுத்தி, என்போ எல்லோருக்கும் அன்பை செலுத்தி, நம்முடைய குழந்தைகள் படிப்பதற்கு ஒரு பெரிய ஊரே பின்னாடி இருந்து வேலை செய்யறாங்க. பிரின்சிபல் ஆரம்பித்து இந்த பள்ளிக்கூடத்தினுடைய வாட்ச்மேன் அண்ணன் வரை எல்லோரும் வேலை செய்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மேடையில் ஐயா சொன்னாங்க, அண்ணே நீங்க மோட்டிவேஷனா பேசணும் அப்படின்னு. இந்த ஜென்சி குழந்தைகிட்ட வந்து பேசுறதே முதல்ல கஷ்டம். அதுல மோட்டிவேஷன் என்னங்க ஐயா பேசுறது? நிறைய செல்போன்கள், நிறைய தொலைக்காட்சி, வீடியோ கேம்ஸ் எல்லாமே நிறைய குழந்தைகள் இப்ப அதிகமா பயன்படுத்துறாங்க. நிறைய பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே செல்போன் வர ஆரம்பிக்குது. இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடத்துல செக் பண்ணி தான் குழந்தைகளே உள்ள விடுறாங்க. ஆனா ஒரு கிராமப்புறத்தை சார்ந்திருக்கக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் என்னன்னாங்க, அந்த குழந்தை நேச்சுரலாகவே அந்த விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்துல பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு இயற்கையாகவே டிசிப்ளின் என்கின்ற, ஒரு வீட்டுல ஒரு தமிழ் பேப்பர் கேட்பாங்க, ஒரு வீட்டுல ஒரு ஆங்கில பேப்பர் கேட்பாங்க, ஒரு வீட்டுல தினமலர் கேட்பாங்க, ஒரு வீட்டுல தினத்தந்தி கேட்பாங்க, ஒரு வீட்டுல ஹிந்து கேட்பாங்க. அப்ப அந்த குழந்தை அந்த நியூஸ் பேப்பர்ல சைக்கிள் எடுத்துட்டு போகும்பொழுது ஒரு ஒரு வீட்டையும் ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு வீட்டுக்கு என்ன பேப்பர் போடணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு நாள் கூட அந்த பேப்பரை தப்பா போடக்கூடாது. அது மழை இருந்தாலும் குளிர் இருந்தாலும் இடி விழுந்தாலும் அன்னைக்கு சரியா அஞ்சு மணிக்கு பேப்பரை போடணும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னார்கள், ராமேஸ்வரத்துல அந்த குடும்பத்துல அந்த நியூஸ் பேப்பர் போடக்கூடிய குடும்பத்துல பிறந்த காரணத்தினாலதான் இந்தியாவில என்னால டிசிப்ளின்டா பல வேலைகளை செய்ய முடிந்தது என்று. அதனால குழந்தை செல்வங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டம்னு எதையும் பார்க்காதீங்க, எல்லாமே உங்களை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு அனுபவம்னு பாருங்க. ஐயோ அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, அப்பா அம்மா கூலி வேலைக்கு போறாங்க, அப்பா அம்மா இந்த வேலை செய்யறாங்கன்னா உங்களை தந்தை தாய் பக்குவப்படுத்துகின்றார்கள் என்ற அர்த்தம். அதனால ஒரு ஒரு குழந்தையும் கூட தந்தை தாயினுடைய கஷ்டத்தையும் குடும்பத்தினுடைய சூழ்நிலையும் பார்த்து ஒரு வைராகியத்தோடு ஒரு குழந்தை வளர்றாங்க. ஆனால் நிச்சயமாக அந்த வாய்ப்பு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜெய் ஸ்ரீராம் அகாடமியில படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் நிச்சயமாக எனக்கு பெரும் நம்பிக்கை இருக்கிறது. எப்படி ஒரு ஏபிஜே அப்துல் கலாம் ராமேஸ்வரம் என்கின்ற சிறிய நகரத்துல கொடுத்து சென்ட் ஜோசப் காலேஜ்ல போய் படிக்க போகும் பொழுது கூட கையில பணம் இல்லாம தன்னுடைய அக்காவினுடைய நகையை அடமானம் வைத்து, அதன் பிறகு படிப்படியாக ஐஎஸ்ஆர்ஓ, அதுல பிஎஸ்எல்வி, ஒரு ஒரு மிஷன்ல பெரிய சாதனையை பிடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அமெரிக்காவினுடைய கண்ணுல விரலை வைத்து ஆட்டி இந்தியா ஒரு அணு ஆயுத நாடாக மாற்றி காட்டி ஏபிஜே அப்துல் கலாமுடைய ஆரம்ப இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களை விட அதிக அறிவு இருக்கும். இருந்தும் ஒரு மூன்று விஷயத்தை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். எல்லா குழந்தைகளுக்குமே இன்னைக்கு விராட் கோலி தெரியும். விராட் கோலி உங்களுக்கு தெரியும், கிரிக்கெட்டர் தெரியுமா? தெரியுங்களா? விராட் கோலி தெரியுமா? தெரியாது. எல்லா குழந்தைகளுக்கும் தெரியும். உங்களுக்கு விராட் கோலி பிடிக்குமா? ஓகே, பிடிக்கும். பெரிய பிளேயர், நல்லா விளையாடுறாரு, சூப்பர். குழந்தைகள் நன்றாக என்று ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறுல டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வெஸ்ட் இண்டீஸ்ல ஒரு டெஸ்ட் நடக்குதுங்க. அன்னைக்கு இந்தியாவுடைய சீஃப் செலக்டரா சந்தீப் பாட்டீல் இருக்கார்.
ஆன்டிகுவாங்கிற ஊர்ல. காலையில சந்தீப் பட்டேல அவருடைய ஒய்ஃபும் நடந்து வாக்கிங் போறாங்க. எத்தனை மணிக்கு போறாங்க? காலைல அஞ்சு மணிக்கு போறாங்க. அந்த இருட்டுல ஒரு உருவம் பீச் பக்கத்துல இருக்கிற பாறை மேல உட்கார்ந்துருக்கு. சந்தீப் பட்டேலுக்கு ஆச்சரியம், பாக்குற இந்தியன் இந்தியன் மாதிரி இருக்கிறாங்க, யாரு பாறையின் மீது உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு ஆன்டிகுவால ரெண்டாயிரத்தி பதினாறுல கிட்ட போய் பாக்குறாரு. விராட் கோலி யோகா மேட்டை போட்டு யோகா பண்ணிட்டு இருக்கார். சந்தீப் பட்டேலுக்கு பயங்கர ஆச்சரியம். நேத்து வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங் பண்ணிட்டாங்க, காலையில அஞ்சு மணிக்கு இந்த மனுஷன் யோகா பண்ணிட்டு இருக்கான். அதன் பிறகு விராட் கோலி நாற்பத்தி ஐந்து நிமிடம் ஜிம்முக்கு போறார். அதன் பிறகு அன்னைக்கு செகண்ட் டே டெஸ்ட் மேட்ச் போறாரு, ஹண்ட்ரட் ஸ்கோர் பண்றாரு. சாயந்தரம் மறுபடியும் ஜிம்முக்கு போறார். இதுல இருந்து கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? நமக்கு ஒரு விஷயத்தின் மீது ஆசை இருந்தாலும் டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் என்பது இதுல இருந்து கிடைக்கக்கூடிய பாடம். விராட் கோலி ரஞ்சி டிராஃபி ஆடுற ரயில்வேஸோட முத நாள் முடிஞ்சிருச்சு, சாயந்தரம் வர்றாங்க, அப்பா இறந்து போயிடுறாங்க. Virat Kohli's own father died up, அப்பா இறந்துடுறான். அடுத்த நாள் ரஞ்சி டிராஃபி ஆட போறார். Second day goes and plays, எண்பத்தி ஏழு ரன் அடிக்கிறார். சாயந்தரம் தான் அவங்க அப்பாவுடைய காரியத்துல அவர் பங்கேற்கிறார். Extreme discipline. ஒரு விஷயம் எனக்கு வேணும், அது தவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம், அதற்காக தன்னுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு எண்ணம், எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளின். இதை செய்யணும், இது செஞ்சா மட்டும்தான் நான் ஜெயிப்பேன். ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் இன்னைக்கு அது இருக்கு. ஸ்கேட்டிங் நல்லா விளையாடுறாங்க சார், கராத்தே அருமையா பண்றாங்க, நல்ல டான்ஸ் வருது, நல்ல காலைல நேரமே எந்திரிங்கன்னு சொல்றாங்க, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் நைட்டு தூங்கணும்னு சொல்றாங்க, காலைல ஹோம்ஒர்க் பண்ணிட்டியான்னு நோட்டை செக் பண்றாங்க, வீட்டுக்கு போனோடனே மிஸ் ஹோம்ஒர்க் நோட்ல என்ன எழுதியிருக்காங்கன்னு பாக்குறாங்க. ஏன்னா எங்க வீட்டுல டெய்லி இது நடக்கிறனால நான் சொல்றேன். அதனால நீங்க முகம் சுளிக்க கூடாது. அதையெல்லாம் செய்தால்தான் நீங்க டாக்டர், அதையெல்லாம் செஞ்சாதான் நீங்க இன்ஜினியர், அதையெல்லாம் செஞ்சாதான் நீங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதையெல்லாம் செஞ்சாதான் நீங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர். எப்படி ஒரு கிரிக்கெட் விளையாடக்கூடிய விராட் கோலி முழுமையாக அந்த நாளை பயன்படுத்திக் கொள்கின்றாரோ, அதுபோல இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முழுமையாக அதை நீங்க பயன்படுத்திக்கணும். Extreme discipline. வீட்டுல போய் ஒரு பேப்பர் எழுதி மாட்டி வச்சிருங்க, டிசிப்ளின். டிசிப்ளினா ஃபாலோ பண்ணுங்க. டைம் ஸ்கூல் டைமுக்கு வரணும், ஒரு நிமிஷம் லேட் பண்ணாது. சில பேர் சொல்லுவாங்க, ஏதாச்சும் கட்டடிச்சிடலாமா காலைல வெளியே வந்தோடனே, அம்மா பாருங்கம்மா கலெக்டர் ஆஃபீஸ்ல இன்னைக்கு மழை வந்ததுக்காக லீவ் விட்டாங்களா பார்த்து சொல்லுங்க, இன்னைக்கு ஸ்கூல் லீவா ஸ்கூல் இருக்கா? உங்கள் வேலை படிப்பது. மழையே வந்தாலும் இடியே வந்தாலும் நீங்க பஸ்ஸை பிடிச்சி ஸ்கூலுக்கு வந்து படிச்சுட்டு போகணும். அது எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளின். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் விடுறதை தவிர எல்லா நாளும் படிப்பு படிப்பு படிப்புன்னு இருந்தால் மட்டும்தான் கொடுவாயிலிருந்து வரக்கூடிய ஒரு குழந்தை நாளை புதுடெல்லியில ஆளுமையில ஒரு பெரிய உயரத்துல போய் அந்த குழந்தை உட்கார முடியும். அது எப்பவுமே மறந்துடாது. டிசிப்ளின் என்கின்ற வார்த்தை எழுதி உங்க வீட்டுல ஒட்டி வச்சிருங்க. அது எப்பொழுதுமே ஒரு செகண்ட் கூட எங்கேயும் விட்டுறாது. ஒரு அருமையான டென்னிஸ் பிளேயர் இருக்காருங்க, நோவக் ஜோகோவிக்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜோகோவிச்னு ஒரு tennis player, world number one, நல்ல ஒரு பிளேயர். சமீபத்தில் அவருடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது ஒரு வார்த்தையை பார்த்தேங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் மேட்ச் நடக்குதுங்க, ஃபைனல். அஞ்சு மணி நேரம் முப்பத்தி மூணு நிமிஷம் அந்த மேட்ச் நடக்குது. பெரிய match, longest grand slam final. அவரும் நடால ஆடுறாங்க.
எல்லாருமே சொல்றாங்க பயங்கர டயரிங்கான மேட்ச், எப்படி இவ்வளவு ஃபிட்னஸ்ல இவர் ஆடுறாரு. அதன் பிறகு ஜோகோவிச் சொல்றாரு, நான் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து சாக்லேட் சாப்பிட்றதை நிறுத்திட்டேன். ஆனா சாக்லேட் சாப்பிட்டா என் ஃபிட்னஸ் போகுது. ரெண்டாயிரத்தி எட்டுல சாப்பிடல, ஒன்பதுல சாப்பிடல, பத்துல சாப்பிடல, பதினொன்னுல சாப்பிடல, பன்னெண்டுல சாப்பிடல. ஐந்து ஆண்டு காலம் world number one tennis player சாக்லேட்டே சாப்பிடல. அதன் பிறகு கோச் சொல்றாரு, இவ்வளவு பெரிய மேட்ச் ஆடி இருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க அப்படின்னு. இப்ப நீங்கள் நான் என்ன நினைப்போம், ஒரு பெரிய மேட்ச் ஜெயிச்சிட்டோம், நடால்ட்ட ஜெயிச்சிட்டோம், ஒரு பெரிய சாக்லேட் வாங்கி டைரி மில்க் சாப்பிடலாம். அன்னைக்கு ஜோகோவிச் சொன்னார், ஆமா நான் சாப்பிட போறேன்னு ஒரு சாக்லேட் வாங்கி ஒரு கார்னரை உடைச்சு அதுல ஒரு பாதியை உடைச்சு நாக்குல வச்சு டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கிட்டார். So greatness comes with self discipline. நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்க, ஒரு மிகப்பெரிய மனிதராக நீங்கள் வர வேண்டும் என்றால் உங்க கூட செல்ஃப் டிசிப்ளின் வந்தா மட்டும்தான் மிகப்பெரிய மனிதராக யாராக இருந்தாலும் எந்த துறையிலையும் வர வர முடியும். Discipline to say no. இதனால் எனக்கு எந்த லாபமும் இல்லை, நோ. சோசியல் மீடியானால லாபம் இல்லை, நோ. என்னை குழந்தைகள் இங்க இருக்கிறீங்க, சின்ன குழந்தைங்க, யாராவது சோசியல் மீடியால இருக்கிறீங்களா? கை தூக்குங்க பார்க்கலாம். இந்த பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறவங்களா கை தூக்குங்க பார்க்கலாம். நான் சோசியல் மீடியால ஃபேஸ்புக்ல இருக்கிறேன், இன்ஸ்டாகிராம்ல இருக்கேன்னு யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? லைட் இருக்கிறனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி, யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம். ஆஸ்திரேலியால போன மாசம் ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னார்னாங்க, பதினாறு வயசு வரைக்கும் ஆஸ்திரேலியால எந்த குழந்தையும் சோசியல் மீடியால இருக்கக்கூடாது என்கின்ற ஆர்டரை போட்டார். எல்லாருக்குமே ஆச்சரியம். அந்த Australian prime minister Anthony Albanese பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னார், எனக்கு தெரியும் பெற்றோர்கள் உங்களால கட்டுப்படுத்த முடியலன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீங்க வீட்டுல போய் சோசியல் மீடியால வேண்டாம்னா குழந்தைங்கள கோச்சுக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய பிரதமரன் மீது கோவித்துக் கொள்ளட்டும், எனக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. பதினாறு ஆண்டுகள் முடிஞ்சாச்சா இன்னைக்கு ஆஸ்திரேலியால சமூக வலைத்தளத்தினுடைய அக்கௌண்ட்டையே நீங்க ஓபன் பண்ண முடியும். பதினாறு வயசு வரைக்கும் உங்களுக்கு அக்கௌண்டே ஓபன் ஆகாது. இன்னைக்கு பதிமூணு வயசு பதினாலு வயசு குழந்தைங்க சமூக வலைதளத்துல செய்யக்கூடிய வேலைகளை பார்த்தா நமக்கே கப்பு கப்புன்னு இருக்கு. அதனால இன்னைக்கு பெற்றோர்கள் ரொம்ப கண்டிப்பா இருக்கணும் குழந்தைகளோடு. சமூக வலைதளம் என்பது நமக்கு தேவையில்லாத ஒரு வேலை என்பதுல மிக தெளிவாக நம்முடைய பெற்றோர்கள் இருக்கணும். சமூக வலைதளம் என்பது பெரிய பெரிய நிறுவனங்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காக வைத்திருக்கின்றார்கள் என்பதில் நீங்க தெளிவா இருக்கணும். அந்த குழந்தைகளை டெம்ப் பண்றது, அதை வச்சு ப்ராடக்டை பிளேஸ்மெண்ட் பண்றது, மார்க்கெட்டிங் பண்றது, அதை வச்சு குழந்தைகள் ஒரு பொருளை வாங்க வைக்கிறது. அதனால பெற்றோர்கள் உங்களுடைய அடிப்படை பொறுப்பும் கூட இந்த குழந்தை பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு வயசு வரும்பொழுது ஸ்ட்ரிக்டா இருக்கும். செல்போன் கிடையாது, டிவி அப்பப்ப பாத்துக்கலாம், சமூக வலைதளத்துல உங்களுக்கு இடம் கிடையாது என்று சொல்லணும். காரணம், ஒரு குழந்தை பத்து பன்னிரெண்டு வயசுல அவங்களுடைய மனசு கெட்டு வேற பக்கம் போயிட்டா அதன் பிறகு அந்த குழந்தைய பதினாறு பதினெட்டு வயசுல புடிச்சு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அதனால செல்ஃப் டிசிப்ளினை பழக்குங்க. அந்த குழந்தைக்கு எந்த காரணத்திலும் கூட சமூக வலைதளத்தினுடைய சுவையை கொடுத்துறாதீங்க. ஒரு முறை சமூக வலைதளத்தினுடைய சுவையை சுவைத்து விட்டால் அதிலிருந்து வெளியே வருவது ரொம்ப கடினமான ஒரு வேலை. இதையும் கூட அன்போடு இங்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்பு சொந்தங்களே, இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், கடினமான உழைப்பு. ஒரு சைனீஸ்ல ஒரு பிலாசபி சொல்லுவாங்க, சைனால கடினமா உழைச்சு செத்து போனவங்க இது வரைக்கும் யாருமே இல்லை அப்படின்னு. உங்களுக்கு ஏன் இறந்தீங்க? எனக்கு பிபி வந்துருச்சு. ஏன் இறந்தீங்க? கேன்சர் வந்துருச்சு. ஏன் இறந்தீங்க? இது வந்துச்சு. யார்ட்டையாச்சும் போய் ஐயா ஐயா ஏன் இறந்தாரு? ஐயா ரொம்ப கடினமா உழைச்சாரு, அதனால இறந்துட்டார். எந்த கிராமத்திலையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்முடைய குழந்தைகளுக்கு கடின உழைப்பு என்பதை சொல்லி கொடுக்கணும். பிஸியா வச்சுக்கணும். போங்க, வீட்டுக்கு வந்தோடனே வீட்டு வேலை செய்யுங்க, கடைக்கு போங்க, ஆடு மாடு இருந்தா பாருங்க, எல்லாத்தையும் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது அது மட்டும்தான் வெல் ரவுண்டட் பர்சனாலிட்டி, எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆளுமையாக அந்த குழந்தை மாறும். அதனால குழந்தைக்கு நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஃப்ரீ டைம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அந்த குழந்தை என்கேஜா வச்சுக்கோங்க. எப்ப அந்த குழந்தை ஃப்ரீயா இருக்கணுமோ ஃப்ரீயா விடுங்க. எதற்காக நான் இதை திரும்ப திரும்ப பேசுறேன் அப்படின்னாங்க, கொடுவாயில பிறந்திருக்கிறாங்கனாவே லைஃப்ல அவங்க செஞ்ச பாக்கியம். காரணம், கிராமப்புற ஏரியால பிறந்திருக்கிறாங்க. அதுல கொஞ்சம் கஷ்டப்பட்டு வளர்றாங்க அப்படின்னா அதுவும் சூப்பர் தான். அப்பதான் அந்த குழந்தை ஆளுமையா வரும். அந்த குழந்தையை ஷேப் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு, பக்குவப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. சமூக வலைதளத்திலிருந்து வெளியே வைக்கணும், செல்ஃப் டிசிப்ளினா அந்த குழந்தையை வளர்த்தணும், அந்த குழந்தைக்கு கடின உழைப்பு என்பதை சொல்லிக் கொடுக்கணும். இந்த மூன்றும் அந்த குழந்தைக்கு ஆயுதமா கொடுத்துட்டீங்கன்னா லைஃப் அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க சமாளிச்சுக்குவாங்க. எங்க நீங்க விட்டாலும் பொழைச்சு வந்துருவாங்க. எனக்கு எதற்காக கல்வி கற்றவர்களுக்கு மேடையிலே இந்த இருக்கையை போட்டு உட்கார வச்சிருக்கோம் நாங்க, அதுக்கு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்துலங்க ஒரு புலவன் மன்னன் முன்னாடி போய் பாடுறாரு, நல்ல பாட்டு பாடிட்டார். சரி, மண்ணை பொற்காசு கொடுப்பாரு, நாம தான் அருமையா பாடிட்டோமேன்னு எதிர்பார்க்கிறாரு. மண்ணை பொற்காசே கொடுக்கல. அந்த புலகர் கோவப்பட்டு அரசவையிலிருந்து வெளியே வரும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்றாரு, மன்னவனும் நீதானோ வளநாடும் நின்னதோ அப்படிங்கிறார். இந்த உலகத்திலேயே மன்னன் என்கின்ற ஒரே ஆள் நீ மட்டும்தானா? இந்த வளமையான நாடு என்பது இங்க மட்டும்தான் இருக்கா? என்னிடம் கல்வியும் அறிவும் இருக்கும் பொழுது சமுதாயம் என் முன்னால் கை கட்டி நிற்கும் என்று சொல்லிவிட்டு அந்த அரசவை புலவர் வெளியே வந்ததாக நமக்கு பல இடத்துல படிக்கிறோம். இந்த குழந்தைக்கு எதற்கு நம்ம சேர போட்டு அந்த மரியாதை கொடுக்கிறோம் அப்படின்னாங்க, பணம் போகாத இடத்திற்கு கல்வி போகும், ஜாதிகள் போகாத இடத்திற்கு கல்வி போகும், செல்வம் செழிப்பு இதெல்லாம் போகாத இடத்திற்கு ஒரு கல்வி போகும். ஒரு கல்வி என்பது உலகத்தினுடைய எந்த கதவை வேண்டுமானாலும் தட்டி அந்த கல்வி திறக்கும். எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் அந்த கல்விக்கு அந்த கதவை அவங்க திறந்துதான் விடணும். அதனால அடிப்படை கல்வி என்பது எப்பொழுதுமே காம்ப்ரமைஸ் பண்ணாது. பத்தாவதுல நல்ல மார்க் வாங்கணும், மோட்டிவேட் பண்ணி கொண்டு வாங்க. பன்னிரெண்டாவதுல அவங்க கராத்தே பண்ணாலும் மார்க் வாங்கணும், ஸ்கேட்டிங் போனாலும் மார்க் வாங்கணும். ஏன்னா இந்த நாட்டுல நூத்தி நாற்பது கோடி பேர், அதுல முப்பத்தி ஆறு வயசு வரைக்குமே நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு கோடி பேர், ஐம்பது கோடி பேர், ஐம்பது கோடி பேர் முப்பத்தாறு வயசு கீழே இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய நாட்டுல எல்லாமே காம்படிஷனுங்க ஐயா, எல்லாமே போட்டி தான்.
அப்ப எத்தனை பேர் ஸ்கேட்டிங்ல ஒலிம்பிக்ல கோல்டு வாங்க முடியும்? எத்தனை பேர் ஒரு போட்டியில மேல போக முடியும்? விளையாட்டு என்பது இருக்கணும். கல்வியில காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த விளையாட்டு இருக்கக்கூடாது என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறேன். ஒரு விராட் கோலி வரணும், வேண்டாம் என்று சொல்லல. ஆனா பத்தாவது பன்னிரெண்டாவது விளையாட்டு முக்கியம் என்று கல்வியை தயவு செஞ்சு பின்னாடி வச்சிடாதீங்க. அந்த குழந்தை கல்வி ஒரு வெறியோடு படிக்க வைங்க, நல்ல மார்க் வாங்க வைங்க. உலகத்தினுடைய எந்த கதவையும் கூட அந்த கல்வி என்பது தட்டி திறந்து உள்ள போய் எவ்வளவு பெரிய சேராக இருந்தாலும் கால் மேல் கால் போட்டு உட்கார வைக்க முடியும் என்றால் அந்த கற்றிருக்கக்கூடிய கல்வி மட்டும்தான் செய்யுமோ தவிர வேற எதுவுமே இந்த உலகத்துல செய்யாது. அந்த குழந்தைக்கு அதை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பாத்துக்குவாங்க. நம்ம ஜஸ்ட் சொல்லி கொடுத்து அந்த செல்ஃப் டிசிப்ளின் கொடுத்து அந்த வைராகியத்தை கொடுத்து விடாமுயற்சியை கொடுத்து விட்டால் அந்த குழந்தையை பார்த்துக்குவாங்க. ஆனால் நிச்சயமாக இங்கு கூடிய நம்முடைய எல்லா குழந்தைகளும் கூட மிகப்பெரிய அளவுல மேலே வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. உலகம் மாறுதுங்கம்மா, பெருசா மாறுது. இன்னும் பத்தாண்டுகள் கழித்து பள்ளிக்கூடம் இருக்குமா எனக்கு தெரியல. எல்லாமே ஆன்லைன் ஆன்லைன்ல மாறிட்டு இருக்கு. அன் அகாடமிங்கிறாங்க, எதோ வருது. என்ன கேட் கோச்சிங் ஆன்லைன் ஆயிருச்சு, ஐஏஎஸ் கோச்சிங் ஆன்லைன் ஆயிருச்சு. வேகமாக இந்த மாற்றம் என்பது டெக்னாலஜியில மிகப்பெரிய அளவுல மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு டெக்னாலஜியில எல்லாமே கிடைக்குது ஒரு பக்கம். அதனால நீங்க ரொம்ப கவனமாக இதையெல்லாம் கையாளணும். நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, செயற்கை நுண்ணறிவு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. எதாக இருந்தாலும் கம்ப்யூட்டர் கொடுத்துரும், எதை நீங்க செக் பண்ணாலும் ஆன்சர் வந்துருங்கிறாங்க. ஆனா அடிப்படை கல்வியை எதுவுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாதுங்க. அடிப்படை கல்வியை எந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோ செயற்கை நுண்ணறிவோ எதுவும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால் நிறைய டிஸ்டர்பன்ஸ் அந்த குழந்தைகள் பார்க்க போறாங்க. அடுத்த பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் என்பது இந்த டெக்னாலஜி என்பது நம்முடைய வாழ்க்கையை தலைகீழா மாத்த போகுது. இன்னைக்கு பாருங்க, உலகத்துல மிகப்பெரிய ஹோட்டல் கம்பெனி என்னன்னா ரூமே இல்லாத கம்பெனி தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஹோட்டல் கம்பெனி. ரூமே இல்லை. ஓலா இது போன்ற ஏர்பிஎன்பி, அவங்ககிட்ட ஒரு ஹோட்டல் ரூம் கூட அவனது கிடையாதுங்க. இருக்கிற ஹோட்டல் ரூமை டெக்னாலஜியில மெர்ஜ் பண்ணி ஒரு நிறுவனத்தை நடத்துறாங்க. டாடா மாதிரி ஆட்கள்லாம் ஆயிரக்கணக்கான ரூமை கட்டி வச்சிருக்கிறாங்க. அவர்களை விட மிகப்பெரிய இடத்துல இது போன்ற டெக்னாலஜி நிறுவனங்கள் இருக்கிறாங்க. உலகத்தினுடைய பெரிய கார் கம்பெனி எதுன்னு கேட்டீங்கன்னா ஊபர், ஓலா. அவன்கிட்ட ஒரு கார் கூட அவனது கிடையாது. வாடகைக்கு கார் ஓட்டுறவங்க அவங்க டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம்ல வந்து இருக்கிறாங்க. உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனம் கார் நிறுவனம் எதுனா ஓலா, ஊபர். ஏன்னா வாடகைக்கு ஓட்டுறவங்க அவங்க டெக்னாலஜியில இணைச்சிடுறாங்க. யோசிச்சு பாருங்க. உலகத்தினுடைய மிகப்பெரிய ஹோட்டல் என்னங்க? ஸ்விக்கி, ஜொமேட்டோ. ஒரு ஹோட்டல் கூட அவங்ககிட்ட கிடையாது. இருக்கிற ஹோட்டல்ல மெர்ஜ் பண்ணி அந்த இதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு உலகம் மாறி இருக்கு பாருங்க. அதாவது எங்கிட்ட ஒரு ஹோட்டல் ரூம் கூட கிடையாது, நான் தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஹோட்டல் கம்பெனி. ஒரு கார் கூட எங்கிட்ட கிடையாது, உலகத்தினுடைய மிகப்பெரிய கார் கம்பெனி நான்.
ஒரு ஹோட்டல் ஒரு பரோட்டா மாஸ்டர் கிடையாது. உலகத்தினுடைய மிகப்பெரிய ஹோட்டல் கம்பெனி நான். இன்னைக்கு ஊபர் ஓலா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் அதை சாதாரணமா பயன்படுத்துறாங்க. அன்பு சொந்தங்களே, டெக்னாலஜி வாழ்க்கையை மாத்து, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். டிரைவர்லெஸ் கார் வரப்போகுது. இன்னைக்கு நீங்க சைனாவுடைய சில கம்பெனி டெஸ்லா எல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில், யூரோப்பிய நாடுகள், இந்தியாவிலே விரைவில் வந்துடும். டிரைவரே இல்லை, கார் ஏறி உட்காந்தீங்கன்னா கொண்டு இறக்கி விட்டுரும். இதையெல்லாம் இந்த குழந்தைகள் பார்க்க போறாங்க. அதனால இந்த டெக்னாலஜி என்பது நம்முடைய வாழ்க்கையை அடிப்படையில மாத்த போகுது. அடுத்த பதினஞ்சு வருஷம் பெரிய மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். அப்ப குழந்தைக்கு அதுல சர்வைவ் ஆகணும்னா மனிதத்தன்மையை சொல்லிக் கொடுக்கணும், அன்பை சொல்லிக் கொடுக்கணும், பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுக்கணும், ஈகை சொல்லிக் கொடுக்கணும், ஜென்ராசிட்டி, இது எல்லாம் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதை பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்க முடியாது. பள்ளிக்கூடத்துல பிசிக்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம், கெமிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்கலாம், மேக்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த குழந்தைக்கு அன்பு என்பது வீட்டுல நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். பள்ளிக்கூடத்துல ஓரளவுக்கு தான். அந்த குழந்தைக்கு ஈகை இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுக்கணும். ஏன்னா டெக்னாலஜி வந்த பிறகு அந்த குழந்தை ஒரு மிஷினாக, ரோபோவாக மாறிவிடக்கூடாது. நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பயம், இந்த செயற்கை நுண்ணறிவு பெரிய அளவுல வரும் பொழுது மனிதத்தன்மை மறைந்து விடும் என்பதிலே நாம் எல்லோரும் கூட பெரிய அச்சத்துல பயத்துல இருக்கிறோம். அதனால அந்த குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி முக்கியம். நல்ல மனிதர்களாக எப்படி வாழுகின்றது வாழ்வது என்று சொல்வது அவசியம். அதை நிச்சயமா மறந்துடாதீங்க. பண்பு, அறிவுத்திறன், ஒழுக்கம், கடினமான முயற்சி, செல்ஃப் டிசிப்ளின், விடாமுயற்சி, இதையெல்லாம் நீங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். காரணம், டெக்னாலஜி is disturbing. பெரிய அளவுல டெக்னாலஜி நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால எல்லா குழந்தைகளுக்கும் இதை நீங்க ஒரு ஒரு பட்டியல் மாதிரி போட்டு குழந்தை பக்குவப்படுத்தி வளர வைக்கணும். இது எல்லாம் ஏன்னா இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டாங்க, குழந்தை பொழைச்சிக்கும். அவங்க என்ன டெக்னாலஜி வந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க, என்ன மாறினாலும் அவங்க பார்த்துக்குவாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய எந்த குழந்தைக்கும் வேலை என்பதே இருக்காது. ஸ்கில் செட்டுக்கு அவங்க ஜாப் பண்ணுவாங்க, ஆனா பெர்மனன்ட் வேலை இருக்காது. ஒரு வேலை செய்வாங்க, அடுத்து இன்னொரு வேலை செய்வாங்க, இன்னொரு வேலை. அந்த காலத்து மாதிரி முப்பது வருஷம் ஒரே வேலை, இருபத்தஞ்சு வருஷம் ஒரே வேலை, என் வாழ்க்கையே ரெண்டே வேலையில என் வாழ்க்கையே முடிஞ்சு. இந்த குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு இருக்காது. இவங்க எல்லாம் ஜாப் ஒர்க், ஸ்கில் செட் மாதிரி ரொம்ப ஹை எண்ட் வேலையை பார்ப்பாங்க. அப்ப பள்ளிக்கூடமும் கூட அப்படிப்பட்ட குழந்தையை தயார் செய்வதற்கு நம்முடைய கல்வி முறையும் மாறி இருக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு அவ்வளவு டெக்னாலஜி சொல்லிக் கொடுக்கணும், ஹேண்ட்ஸ் ஆன் சொல்லிக் கொடுக்கணும். அந்த குழந்தைக்கு அவ்வளவு எக்ஸ்போஷர் இருக்கணும். கோயம்புத்தூர் போய் பார்க்கணும், சென்னை போய் பார்க்கணும். இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த குழந்தை பெரிய பெரிய ஒரு கல்வி நிறுவனத்துல போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அதுவும் பள்ளிக்கூடத்திற்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு காலத்திற்கு ஒரு குழந்தையை தயார் செய்ய வேண்டிய பெரிய பொறுப்பு நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு இருக்கு. அவங்க திறமையா இருக்கிறாங்க, தகுதியா இருக்கிறாங்க, எக்யூப்டா இருக்கிறாங்க, குழந்தைய பார்த்துக்குவாங்க. ஆனா அந்த டெக்னாலஜி வேர்ல்டுல அந்த குழந்தைக்கு அன்பு சொல்லிக் கொடுக்க, ரோபோட்ல வந்தவர் என்ன அன்புங்க? ஆப் போட்டு கார்ல ஏறி உட்கார்றீங்க, எங்க இறக்கணும்னு இறக்கி விட்டுரும்.
அப்ப அந்த குழந்தைக்கு அன்பு என்பதே வாய்ப்பே கிடைக்காது. அந்த அன்பான குழந்தைகளை நாம் வளர்க்கவில்லை என்றால் அந்த குழந்தை எப்படி இந்த உலகத்துல இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்வதற்காக அந்த குழந்தை வாழுவாங்க? அதனால் நிச்சயமாக இதுக்கெல்லாம் நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. நான் பள்ளிக்கூடத்திலே படிக்கும் பொழுது மாரல் சயின்ஸ் இருக்கும். இப்பெல்லாம் மாரல் சயின்ஸை தூக்கிட்டாங்க. அது வேஸ்ட் ஆஃப் டைம். எதுக்கு மாரல் சயின்ஸ்ல வச்சு, அது எதுக்குங்க குழந்தைங்களுக்கெல்லாம் போய் நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு பதிலாக ஐஐடி ஜேஇ கோச்சிங் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பீரியட் இருந்துச்சு, அதையும் சுருக்கி விட்டாங்க. எதுக்கு ஸ்போர்ட்ஸ் பீரியட் இல்லைங்க, அதான் குழந்தை விழுந்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை போயிருங்க, அப்பா அம்மா வந்து நம்ம சட்டையை பிடிச்சி நம்ம சண்டை போடுவாங்க, எதுக்கு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அதையும் அரை மணி நேரமா சுருக்குங்க. ஸோ ஒரு குழந்தைக்கு என்ன முக்கியமோ இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடத்துல அதெல்லாம் குறைந்து விட்டது. அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்கு வந்துருச்சு. அதனாலதான் அந்த பள்ளிக்கூடத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷம். முன்னாடி இருந்து இவங்களே ஸ்போர்ட்ஸ் டே முன்னாடி இருந்து இதெல்லாம் செய்யறாங்க. அந்த குழந்தை கீழே விழுந்து ரத்தம் வந்தா தாங்க அந்த குழந்தைக்கு பயமெல்லாம் போகும். இப்போ ஸ்கேட்டிங்ல பண்ண பண்ணும்போது கீழே விழுந்துதான் எந்திரிப்பாங்க. நிறைய குழந்தைகளுக்கு நான் சொல்லுவேன், தங்கம் நீ முதன் முதலா கால் எடுத்து வச்சதே விழுந்துதானே எந்திரிச்சேன். நீ நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய குழந்தை தவழுகின்ற வயசிலிருந்து நடக்க ஆரம்பிக்கும் பொழுது குழந்தை வைத்த முதல் அடியே தோல்விதான். ஃபர்ஸ்ட் அடியே கீழே விழுந்துதான் அந்த பாப்பா எந்திரிச்சது. ஆனா நாம ஐயோ பாப்பா விழுந்துடக்கூடாதுங்க, ஐயோ பாப்பாக்கு எதாவது காயம்பட்டுறக்கூடாதுங்க, பிரச்சனையாகி போயிருங்க. குழந்தையினுடைய வாழ்க்கை தவழ்வதிலிருந்து நடக்க ஆரம்பிக்கும் பொழுதே தோல்வியில் தான் ஒரு ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையும் ஆரம்பித்து வெற்றியில் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதனால குழந்தைக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கட்டும். நிறைய ஸ்போர்ட்ஸ் விளையாட விடுங்க. ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது தான் டீம் ஒர்க்கு, ஸ்போர்ட்ஸ் விளையாடும் பொழுது தான் விட்டு கொடுத்தல், ஸ்போர்ட்ஸ் விளையாடும் பொழுது மட்டும்தான் ஈகை குணம், ஸ்போர்ட்ஸ் விளையாடும் பொழுது தான் பெருந்தன்மை. அது கிளாஸ் ரூம்ல எப்படிங்க சொல்லிக் கொடுக்கறது, பிசிக்ஸ் லேப்ல எப்படிங்க சொல்லிக் கொடுக்க, கெமிஸ்ட்ரி லேப்ல எப்படிங்க சொல்லிக் கொடுக்கறது? விளையாட்டு மைதானத்துல அந்த குழந்தை இப்படி இருந்தனால ஸ்ரீராம் வந்தார். அதனால இன்னைக்கு நமக்கு அந்த கட்டாயம் கடமையும் இருக்கிறது. ராமராஜ்யம் என்கின்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தும் பொழுது நாம் அப்படிப்பட்ட குழந்தைகளை தயார் செய்து அந்த குழந்தைகளை பக்குவப்பட்ட மனிதர்களாக உருவாக்கி, ஓட்டு போடுறவங்க கையில தாங்க இருக்கிறது, நிக்கிறவங்க கையில அரசியல் எப்பவுமே கிடையாது. தப்பா நினைச்சுக்கோ, ஐயோ உங்க பெரிய ஆள் அரசியல் நிக்கிறாங்க, ஓட்டு போடுறவங்க கையில தான் மாற்றம் இருக்கு. அதனால் நிச்சயமாக இந்த ஜெய் ஸ்ரீராம் பள்ளிக்கூடத்துல ராமராஜ்யம் அமைய வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட மக்கள் தேவையோ அது போன்ற அற்புதமான ஆளுமைகளை இந்த ஜெய் ஸ்ரீராம் பள்ளிக்கூடத்துல நீங்கள் உருவாக்கி இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் அளிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதனால் அது எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் பள்ளிக்கூட வாசலுக்கு உள்ளே வந்த பிறகு அவர்கள் மனிதர்கள், அவர்கள் குழந்தைகள் இங்கே கல்வி கற்க வந்திருக்கின்றார்கள். அதை தாண்டி இங்க ஒண்ணுமே கிடையாது. அதனால் நிறைய விஷயத்தை உடைக்க வேண்டி இருக்கு. சாதி ஏற்றத்தாழ்வை உடைக்க வேண்டியது இருக்கு. மதத்திற்குள்ள வரக்கூடிய மோதல்களை தடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நான் பெரியவன் நீ சிறியவன் என்று சொல்லக்கூடியதையும் உடைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதையெல்லாம் நல்ல கல் நல்ல கல்விக்கூடத்துல தரமான ஒரு உயர்ந்த கல்வியை நல்ல நோக்கத்துல கொடுக்கும் பொழுது இந்த குழந்தைகள் எல்லா மாற்றத்தையும் அவங்க சமுதாயத்துல ஏற்படுத்திடுவாங்க. அதுவும் கூட எல்லா வல்ல இறைவன் இந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னை விட்டீங்கன்னா நான் பேசிக்கிட்டே போயிருவாங்க. தேஞ்ச டேப் ரெக்கார்டர் மாதிரி நான் ரெண்டு மணி நேரம் பேசுவேன். ஆனா ரொம்ப தவறு. எட்டரை மணிக்கு உங்களுடைய உணவு காத்திருக்கிறது. உணவுக்கான நேரத்தையும் நாங்கள் எடுத்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட டீம் மேல வந்து கலாச்சார இந்த விழாவில் ப்ரோக்ராம்ல அவங்க எல்லாம் பங்கேற்கணும். அதனால அந்த குழந்தைகளுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். அது இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒன்பதரை ஆயிடுச்சு. அதனால் நான் பேசுவதை மிக பொறுமையாக, புதுசா எதுவும் சொல்லிங்க, உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அது வேற வேற இந்த குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுக்குற மாதிரி விராட் கோலின்னு சொல்லி ஒரு சாக்லேட் கொடுத்தேன் அப்படி சொன்னா தான் அவங்க நான் வச்சுக்குவாங்க. ஏன்னா என் ஸ்கூல்ல யாரு என்ன வந்து பேசினாலும் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அவங்க உட்கார்ந்துருப்பேன், எப்படா அவர் கீழே இறங்குவாரு, நம்ம மேக்கப் போட்டு டான்ஸ்ல உட்காந்துருக்கிறோம், அவர் பாட்டுக்கு தேஞ்ச டேப் இருக்கார மாதிரி பேசிக்கிட்டே இருக்காருன்னு தான் நான் திட்டிகிட்டே தான் இருப்பேன். ஆனால் நம்முடைய குழந்தைகள் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. ஒரு மூன்று விஷயத்தை சொன்னேன், மூன்றை மட்டும் நான் வச்சுக்கங்க. செல்ஃப் டிசிப்ளின், விடாமுயற்சி. டெக்னாலஜி நமக்கு வேண்டாம். நாம என்ன இலக்குக்கு வந்திருக்கோமோ அது மட்டும். கிராமப்புறத்துல இருக்கிறோம், இயற்கையாகவே நல்ல விஷயங்கள் ஆண்டவன் கொடுத்துருக்கான், பக்குவமா வளரணும். டெக்னாலஜி வரும்பொழுது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் நடக்கும். அதையெல்லாம் தாண்டி நிற்கணும்னா மனிதத்தன்மை நமக்குள்ள இருக்கணும். அதே பெற்றோர்கள் சமுதாயம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நல்ல கல்வி, ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற பெயர்ல இருக்கிறோம். ராமராஜ்யம் நமக்கு வேணும். உங்களுடைய காலத்துல நல்ல ஒரு ராஜ்யத்தை நீங்க பார்க்கணும்னா அது போன்ற மனிதர்களாக நாம் வாழும் பொழுது ஸ்ரீராமன் தானாக வந்து நம் முன்னாடி நிற்பார். இதையெல்லாம் நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்கிற நம்பிக்கையோடு வாய்ப்பு கொடுத்த ஜெய் ஸ்ரீராம் அகாடமி பள்ளிக்கூடத்தினுடைய பெற்றோர்கள், தாளார்கள், இதை நடத்தக்கூடிய அருமை ஐயா தங்கராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, நீங்க சொன்னீங்க நான் ஏதோ பெரிய மனசோட இங்க வந்தேன், அது கிடையாதுங்க அம்மா. நாளை நம்மை ஆளப்போவர்கள் இங்கே இருக்கும் பொழுது அவர்களை பார்ப்பதற்காக நாங்க இங்கே வந்திருக்கின்றோம். அவங்க செய்யக்கூடிய கருவி நாளைக்கு எனக்கு பயன்படும். இங்க இருக்கக்கூடிய குழந்தை ஒரு பெரிய விஞ்ஞானியாக, பெரிய மனிதராக நிச்சயமாக வருவாங்க. அந்த குழந்தையை பார்ப்பதற்காக கிராமப்புறத்துல பசியோடு வெறியோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்ப்பது என்னுடைய பாக்கியமாக கருதுகின்றேன். என்னுடைய கடமையாக நான் இங்கே வந்திருக்கின்றேன். மறுபடியும் ஒரு முறை இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு, நான் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சியின் சார்பாக வந்திருக்கக்கூடிய அன்பு தலைவர்களுக்கு, தொண்டர்களுக்கு, எல்லா குழந்தை செல்வங்களுக்கு, மிக அற்புதமாக எல்கேஜிலிருந்து பன்னிரெண்டாம் கிளாஸ் வரை இங்கே பெர்ஃபார்மன்ஸ்க்கு வந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, மிக முக்கியமாக ஆசிரியர் பெருமக்கள், ஏன்னா அவங்கள பத்தி ஒரு வார்த்தையை சொல்லணும். எனக்கு இந்தியால ஒரு சமுதாயத்திற்கு மரியாதை குறைவா இருக்குன்னா ஆசிரியர் பெருமக்கள். அது ரொம்ப தப்புங்க. அது ஏதோ ஒரு காலம் நம்ம மாறிட்டோம். யாராருக்கோ கிரௌடு போறாங்க. சினிமா நடிகரா ஒரு நடிகை வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்ல ரிப்பன் கட் பண்றாங்க, பத்து லட்சம் பேர் நிக்கிறாங்க. பத்து லட்சம் பேர் எதுக்கு பத்து லட்சம் பேர் வர்றாங்க எனக்கே தெரியாது. அடிச்சு பிடிச்சி நம்மளே தள்ளி விட்டு போயிருவாங்களாட்டு. ஆனா ஒரு ஆசிரியருக்கு அந்த சமுதாயம் மரியாதை கொடுக்குதான்னு கேட்டீங்கன்னா கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்காம இருக்கிறோங்க ஐயா. இன்னைக்கு நீங்க அமெரிக்கா, யூரோப் எல்லாம் போங்க ஐயா, நினைச்ச இடத்துல ஸ்கூல் சீட் கொடுக்க மாட்டாங்க. உங்க வீடு எங்க இருக்கோ அந்த வீட்டுல எங்க கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கோ அந்த ஸ்கூல்ல தான் உங்க குழந்தைய படிக்க வைக்கணும். நான் நிறைய நண்பர்களை பார்ப்பேன், வீடை மாத்துவாங்க. நான் கேட்பேன், ஏன்னா போன டைம் வரும்போது இங்க இருந்தீங்க, இந்த டைம் என் வீட்டை மாத்துறீங்க? ஐயன், அங்க இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த டீச்சர் சூப்பரா இருக்கிறனால எங்க வீட்டையே அங்க மாத்திட்டா குழந்தைக்கு அங்க சீட் கிடைக்கும். அந்த அளவுக்கு நெய்பர்ஹுட் ஸ்கூல் என்கின்ற கான்செப்ட்ல ஆசிரியர்கள் மீது உச்சபட்சமாக இந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷன், அமெரிக்கா, ஐரோப்பியர்கள் ஒரு ஆசிரியர் தான் நம்பர் ஒன், அதுக்கு பின்னாடி தான் எல்லாருமே. இந்தியாவிலும் அந்த காலம் வரணும். ஆசிரியர் நம்பர் ஒன், அதுக்கு பின்னாடி தான் எல்லாருமே. அது நிச்சயமாக அந்த காலத்தை நம்முடைய சமகாலத்துல பார்க்கணும். ஒரு ஆசிரியர் கிடைக்கக்கூடிய உச்சபட்ச மரியாதையை பார்க்கணும். காரணம், கல்வி சொல்லிக் கொடுத்து நம்மை உருவாக்கக்கூடிய தகுதி ஒரு ஆசிரியனுக்கு மட்டும்தான் இருக்கிறது, யாருக்கும் இல்லை. அதனால் பின்னிருக்கையில முன்னிருக்கையில் அமர்ந்து ஒரு ஆசிரியர் பெருமக்களாக வழிகாட்டிகளாக இருந்து இந்த பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய எல்லா ஆசிரியர் பெருமக்கள், பிரின்சிபல் மேடம் ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்கும் அவங்கள பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய